அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக சீர்காழி முதியோர் இல்லத்தில் சிறப்பு உணவு வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் எழுபத்தோராவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் S Pounraj ex M L A அவர்களின் அறிவுறுத்தலின்படி தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக சீர்காழி செம்மங்குடி முதியோர் இல்லத்தில் சீர்காழி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அதமங்கலம் ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமையில் சிறப்பு உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் முனைவர் மாதானம் சத்தியமூர்த்தி செய்திருந்தார். உடன் சீர்காழி மேற்கு ஒன்றிய கழக அவைத் தலைவர் கல்யாண சுந்தரம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துரைராஜ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சீர்காழி கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் சூர்யா லோகநாதன், ஆதி கண்ணன், பிகில் சூர்யா, கதிராமமங்கலம் பிரகாஷ், கார்த்தி, வித்யாசாகர், திவாகர் மற்றும் யுவராஜ் ஆகியோர் உடன் இருந்தனர்.